லீமா அவள் அசையவில்லை. சந்திரநாத் அவளை பார்த்தபடியே நின்றான். நிமிஷங்கள் ஒவ்வொன்றாக கழிந்து கொண்டே இருந்தன. அவள் தலையில் முக்காடு விலகி ஒரு புறத்தில் கிடந்தது. முதல் நாள் வாரிவிட்ட கூந்தல் கலைந்து பறந்து கொண்டிருந்தது. முகத்தை மேசையோடு சேர்த்தபடி கவித்திருந்தாள். ஆயினும் அவள் விம்மி விம்மி அழுது கொண்டிருப்பது நன்றாகவே தெரிய வந்தது. சந்திரநாத் மறுபடியும் ஷலிமா என்று கூப்பிட்டாள். அப்போது அவனுடைய குரலிலும் ஒருவித கரகரப்பு தட்டியது. சில நிமிஷங்கள் கழிந்தன. அவள் அசையாமல் அப்படியே தான் இருந்தாள். மூன்றாம் முறையாகவும் கூப்பிட்டு கொண்டு அவன் மெல்ல மெல்ல நடந்து அவளுக்கு அருகில் சென்றான். அப்போதுதான் அவள் தலையை தூக்கினாள். கண்ணீர் அவளது பொன் போன்ற கன்னங்களில் கோடு கிழித்து ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் அவனும் பேச முடியாமல் அழுபவன் போலே நின்றான். சிறிது நேரம் சென்றது. பிறகு அவள் அவனை பார்த்து ஒரு வித ஏளனம், ஆவேசம் எல்லாம் கலந்த குரலில் இதை கேட்டாள். உங்கள் ஹிந்து சமூகத்திற்கு மேலும் மேலும் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கிறது இல்லையா? சந்திரநாத் ஒன்றுமே பேசவில்லை. அவள் அதே தொனியில் மறுபடியும் பேசினாள். ஆனால் விஷயம் வேறொன்றாக இருந்தது. என்னை எதற்காக இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறீர்கள்? இப்படியாக ஒரு கேள்வி கிளம்பும் என்று அவன் கனவிலும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் சிறிது நேரம் யோசித்து கொண்டே நின்றுவிட்டு பிறகு சொன்னான், உன் தந்தையும் இதையே விரும்பியிருந்தார். என் கடமையும் இதுதானே. அவள் மேலும் பேச விரும்பாதவள் போலே மௌனமாயிருந்தாள். சந்திரநாத் அவளை பார்த்தபடியே அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் சென்றதும் அப்பிறகு அவள் மீண்டும் ஆரம்பித்தாள். அதற்குள்ளாக மறுபடியும் அவளுடைய கண்கள் கலங்கிவிட்டன. அந்த பக்கத்தில் வசிக்கும் நம் ஜனங்கள் எல்லோருமே கொல்லப்பட்டு விட்டார்களா? எனக்கு நிச்சயமாக ஒன்றுமே தெரியாது ஷலிமா. நான் இங்கே வருவதற்கு முன்பே எல்லாம் நடந்துவிட்டது. உன் தந்தையார் உன் விஷயமாக அறிந்திருந்தாராம். அதை கேட்டதுமே புறப்பட்டு உன்னிடம் வந்தேன். அவள் மறுபடியும் விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அதை பார்த்ததும் அவள் கிட்டச் சென்று, ஷலிமா, எப்படியோ எல்லாம் நடந்துவிட்டது. வீணாக அழாதே. அழுதுதான் வரப்போவது என்ன? நீ ஒரு குழந்தையா என்று ஆறுதல் சொன்னான். அவளுடைய கண்களும் முகமும் சிவந்து பொங்கியிருந்தன. அடிக்கடி பெருமூச்சு விட்டு கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். அப்போது வேலைக்காரி ஒருத்தி ஒரு தட்டில் ஏதோ உண்பதற்கும் குடிப்பதற்கும் கொண்டு வந்து அவள் முன்னிலையில் வைத்துவிட்டு சென்றாள். அவளை இடைமறித்து, இது யாருக்காக என்று ஷலிமா கேட்டாள். அந்த வேலைக்காரி ஒன்றுமே பேசாது சந்திரநாத்தையும் அவளையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நின்றாள். அப்போது அவன் பதில் சொன்னான். வீணாக உன்னையே வெறுத்து கொள்கிறாய். நீ படித்தவள், அதிலும் அறிவுள்ளவள். வாழ்க்கையிலே எல்லோருக்குமே துன்பங்கள் எதிர்பாராத நிலையில் மலை போல வந்து விழுகின்றன. அதற்காக எல்லோருமே இறந்து விடுவார்களா? அவள் ஆவேசத்துடன் எழுந்து நின்று சொன்னாள். இது தற்செயலாக நிகழ்ந்த ஒன்றா? மறந்துவிட. பழிக்கு பழி வாங்க முடிந்தால் ஒரு சமயம்தான் மறக்கக்கூடும். என் ஆசையும் அதுவே. பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்னும் எண்ணமே இன்று தேசம் முழுவதும் நடக்கும் எல்லா கொடுமைகளுக்கும் காரணம் என்பதை நீ உணரவில்லையா ஷலிமா? எங்கேயோ எவனோ யாரோ கொன்றதற்கு வேறு ஒரு மூலையில் வாடும் ஒன்றும் அறியா மக்களை கொண்டு சூறையாட நான் விரும்பவில்லை. என் பெற்றோர்களை, உறவினர்களை காரணம் நீதி நியாயம் ஒன்றுமே இன்றி யார் கொன்றார்களோ அவர்களையே தண்டிக்க வேண்டும் என்று உயிர் துடிக்கிறது. இதில் நியாயம் இல்லை என்று சொல்ல யாராலும் முடியாது. ஷலிமா, நீ சொல்வது சரியாகவே இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு புரோஜனமும் கிடைக்கப் போவதில்லை. பதிலுக்கு இன்னும் அநேகருடைய கண்ணீரால் நமது நாட்டு மண் நனைக்கப்படும் என்பது மட்டும் நிச்சயம். இந்த வார்த்தைகள் அவனிடத்தில் ஒரு மாறுதலையும் உண்டு பண்ணவில்லை. அவள் முன்போன்ற உணர்ச்சிகளை உடையலையே காணப்பட்டாள். பேச்சை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தபடியே சந்திரநாத் மௌனமாக இருந்தான். சிறிது நேரத்திற்குள் அவள் மறுபடியும் எழுந்து நின்று, இவ்வளவிற்கு பிறகும் என்னை எதற்காக இங்கே பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் போக வேண்டும். இதை தவிர என்னால் இப்போது வேறு ஒன்றும் சொல்ல முடியாது என சொன்னாள். எங்கே போக வேண்டும் என்கின்றாய்? எங்கேயோ? என்னுடைய இடத்திற்கு தான். முஸ்லிம்கள் என்று பிறந்த ஒரு குற்றத்திற்காக அநியாயமாக யார் யார் கொல்லப்பட்டார்களோ அவர்கள் செத்து கிடக்கும் இடத்திற்கு தான் நான் போக வேண்டும். சந்திரநாத் இதற்கு ஒரு பதிலும் சொல்ல விரும்பவில்லை. நிலத்தை பார்த்தபடி எதையோ சிந்தித்து கொண்டு சும்மா இருந்தான். அவள் தொடர்ந்து பேசினாள். வர வர அவளுடைய வார்த்தைகளில் தோற்றத்தில் ஒருவித வேகமும் பருமமும் கலந்து காணப்பட்டன. இனி எனக்கு யாரும் உரிமையானவர்கள் அல்ல. என்னுடைய துன்பத்திற்கு மரணத்திற்கு கண்ணீர் விடத்தக்கவர்கள் எல்லோருமே பூண்டோடு அழிக்கப்பட்டு விட்டார்கள். இனி எனக்கு மரணம்தான் சுகம் தரும். நானும் அதையே விரும்புகிறேன். மேலே அவளால் பேச முடியவில்லை. திரும்பவும் மேசை மீது முகத்தை வைத்துக்கொண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அதை பார்த்தவுடன் சந்திரநாத் அவள் அருகில் போய் நின்று ஷலிமா என்று உருக்கமாக கூப்பிட்டான். அந்த குரலுக்கு செவி மடுக்காமல் இருந்த அவளால் முடியவில்லை. அதனால் தலையை தூக்கி பார்த்தாள். அவன் அவளது கையை பிடித்து கொண்டே இதை சொன்னான்.
நீ மறுபடியும் குழந்தையைப் போலவே பேசுகிறாய். நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது என்பது உண்மைதான். இந்த நிலையிலும் நிதானமான பாதையில் நியாயத்தோடு நடக்கக்கூடிய ஆற்றலை சம்பாதித்துக் கொள்வதுதான் மனிதத்தன்மை. அதை இழந்து விடுவது மிகவும் லேசு. ஆனால் அதை காப்பாற்றுவது எல்லோருக்கும் இயலாத காரியமாகும். ஒருவேளை நீ என்னிடத்தில் சந்தேகப்படுகிறாயா? சிறிது நேரம் வரையில் மௌனமாய் இருந்துவிட்டு மறுபடியும் தொடங்கினாள். இதோ பார், நீ யாருக்காக இவ்வளவு கல கவலைப்பட்டு அழுகிறாயோ அவர்களையும் காப்பாற்றி உன்னையும் அழாமல் செய்திருப்பேன். துரதிருஷ்டமாக நான் அப்போது இங்கே இருக்கவில்லை. கடைசியில் உன்னை மட்டும் காப்பாற்ற முடிந்தது. இனி உன்னை பாதுகாத்து வைப்பதும் உன் மனதிற்கு ஆறுதலை தேடித் தருவதும் என் கடமை. அவன் பேச்சை நிறுத்ததும் அவள் தொடங்கினாள். தயவு செய்து பெரிய மனசு வைத்து என்னை சாக விட்டு விடுங்கள். இதுதான் நீங்கள் எனக்கு செய்யும் பெரிய ஆறுதல். சந்திரநாத் அவளை பார்த்தபடியே சிலை போல இருந்தான். அவளுடைய உள்ளம் எந்த விதமான சமாதானத்தாலும் ஆறுகிற நிலையில் இல்லை என்பது நன்றாக விளங்கியது. சிறிது நேரம் வரையிலும் அவனாலும் ஒன்றும் பேச முடியவில்லை. பிறகு ஒருவாறு சமாளித்து கொண்டு, ஷலிமா, என்னை ஒரு கெட்டவன், மனிதத்தன்மை இல்லாதவன் என்று சொல்லும்படி செய்து விடாதே. எனக்காக கொஞ்சம் பொறுத்திரு என்று வேண்டினான். அவள் மேலே ஒன்றும் பேசவில்லை. வேதனைகளை அடக்கி கொண்டு ஒருவாறு மௌனமாக இருக்க முயன்றாள். அப்போது வெளியே கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் வெறிகொண்ட ஜனங்களின் குமுறல் கடலின் அலை போல கேட்கத் தொடங்கியது. அந்த சப்தம் காதில் விழுந்ததும் அவன் எழுந்து நின்று, ஷலிமா, இன்றும் தொடங்கிவிட்டார்கள் என்றே தோன்றுகிறது. நான் போக வேண்டும். ஐயோ, மனிதர்கள் தர்மத்தையும் கடமையையும் மறந்து இப்படி மிருகங்களாக மாறுகிறார்களோ தெரியவில்லை. நான் போய் சீக்கிரமாக திரும்பி விடுகிறேன் ஷலிமா என்று சொன்னான். வேண்டாம், நீங்கள் அந்த இடத்திற்கு போகவே கூடாது. ஒருவேளை உங்களையும் நான் இழந்துவிட நேரிடும். திடீரென்று இப்படி ஏன் சொன்னேன் என்று அப்போது அவளுக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவளுடைய மிருதுவான பெண் உள்ளம் இதையேதான் விரும்பியது. சந்திரநாத் இந்த வார்த்தைகளை கேட்டதும் ஏனோ மிகுந்த ஆறுதலடைந்தான். பிறகு, ஷலிமா, நீ ஒன்றுக்கும் பயப்படாதே. எனக்கு ஒரு தீங்கும் வந்து விடாது. நான் இந்த சமயத்தில் வீட்டினுள்ளே இருப்பது பெரிய துரோகமாகும் என்று சொல்லிக்கொண்டே வெளியேறினான். போகும்போது வாசலிலே நின்ற வேலையாளை பார்த்து, ஜாக்கிரதை என்று எச்சரித்து விட்டு சென்றான். தெருவில் இறங்கினதும் கூக்குரல்கள் வருகிற திக்கை நோக்கி வேகமாக நடந்தான். சிறிது நேரத்திற்குள் ஜனங்களின் வெறிகொண்ட பேய்க்கூத்து அவன் கண்ணுக்கு நன்றாகத் தெரிந்தது. மேலே அவன் ஓடிய சென்றான். வேங்கையின் கோரமான இயல்புடைய அந்த ஜனக்கூட்டமும் அவனை கண்டதும் மெல்ல விலகியது. சிலர் உண்மையாகவே பயந்து ஒதுங்கினார்கள்.
இன்னும் சிலருக்கு அவனுடைய இரக்கம் அவ்வளவாக பிடிக்கவில்லை. ஆனாலும் அவர்களும் மெல்ல ஒதுங்கி அவ்விடத்தை விட்டு அகன்றார்கள். அதற்கிடையில் அந்த பகுதியில் வசித்த முஸ்லிம்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று எல்லாருமே அவனை சூழ்ந்து கொண்டார்கள். பரிதாபகரமாக அவர்களது முகத்தை பார்த்ததும் சந்திரநாத் அழுதுவிட்டான். பிறகு அவர்களுக்கு வேண்டிய ஆறுதல் சொல்லித்தான் ஆட்களின் உண்மையான சிலரை அவர்களுடைய பாதுகாப்புக்காக நிறுத்தி வைத்து அவர்களுக்கு நம்பிக்கை தந்த பிறகு வீட்டை நினைத்தான். ஷலிமா சாளரத்தின் வழியாக தெருவை பார்த்து கொண்டே இருந்தாள். ஜனங்கள் பிரேதக் கலையுடன் அங்குமிங்குமாக போய்கொண்டு இருந்தார்கள். இது ஏன் என்று சிந்திக்கவும் அவளால் அப்போது முடியவில்லை. சிறிது நேரத்தில் ஒரு கூட்டத்தவர்கள் அந்த பக்கத்தில் வந்தார்கள். அவர்களை பார்த்ததுமே இன்ன இடத்தில் இருந்துதான் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவள் தெரிந்து கொள்ளக்கூடியதாய் இருந்தது. அவர்களில் பலர் இளைஞர்கள், சிலர் நடுத்தர வயதினர், இரண்டொரு கிழவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். ஒரு வெற்றிக்கு பின் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் வருகிற யுத்த வீரர்களைப் போல் அவர்களும் உல்லாசமாகவே வந்தார்கள். அதை பார்த்ததும் அவர்களுக்கு உடம்பெல்லாம் பற்றி கொண்டது. எழுந்து சாளரத்துக்கு பக்கத்திலே வந்து நின்று கையை காட்டி ஒருவனை கூப்பிட்டாள். எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். நீங்கள் மனித ஜன்மங்கள் தானே அல்லது பிசாசு கூட்டமா? இந்த வார்த்தைகளை பேசும்போது அவளிடம் அலாதியான ஒரு கம்பீரம் காணப்பட்டது. வந்தவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர்கள் அதில் நின்றபடியே தடுமாறினார்கள். மறுபடியும் அவள் பேசத் தொடங்கினாள். ஒன்றுமே அறியாத ஏழைகளை வதை செய்கிறீர்கள், கொள்ளையடிக்கிறீர்கள், எல்லாம் மறுபடியும் வட்டியோடு சேர்த்து அனுபவிக்கும் நாள் தூரத்தில் இருக்கவில்லை. அடே, நான் யார் தெரியுமா? உங்களால் கொல்லப்பட்ட கொள்ளையிடப்பட்ட அந்த நிரபராதிகளான முஸ்லிம்களின் கூட்டத்தில் தவறியிருக்கும் ஒருத்திதான். பதிலுக்கு வஞ்சம் தீர்க்கும் வரையில் உயிரோடு இருக்கிறேன் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவள் துர்க்கை போலவே அப்போது விளங்கினாள். அதற்குள் சிலர் நிமிர்ந்து பார்த்துவிட்டு இது சந்திரநாத் அவர்களின் வீடு என்றார்கள். உடனே எல்லோருமே மேலே பார்த்துவிட்டு யோசித்து கொண்டு நின்றார்கள். ஒருவனுக்கு மட்டும் அவளுடைய வார்த்தைகள் பொறுக்கவில்லை. அவன் வாசல் பக்கமாக ஓடினான். அதற்குள் வாயிலேயே நின்று வேலையாள் அவனை வெளியே தள்ளி கதவை தாளிட்டு வெளியே தள்ளினான். அப்போதுதான் சந்திரநாத் அங்கே வந்து சேர்ந்தான். வீட்டில் அருகே நின்ற ஜனங்களை பார்த்ததும் என்ன என்று கேட்டான். அவனை கண்டதும் அந்த ஜனங்கள் நழுவ ஆரம்பித்தார்கள். அவன் எல்லோரையும் மறித்து நிறுத்தி கொண்டு இரண்டொரு வார்த்தை மட்டும் பேசினான்.
நீங்கள்தானா உண்மையான இந்துக்கள்? ஐயோ, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மதத்தின் பழம்பெருமைக்கு, தர்மத்துக்கு அழிவு தேடிவிட்டீர்கள். பரம்பரையாக வந்த சகிப்புத்தன்மை எப்படி உங்களிடம் இருந்து மறைந்தது? பதிலுக்கு இரட்சகர்களாகிவிட்டீர்களோ? உங்களை பார்க்கவே என் கண்கள் கூசுகின்றன. கடைசியில் அவன் தொண்டை குழறியது. அவ்வளவில் பேச்சை நிறுத்திவிட்டு படி மீது ஏறி நின்று அந்த ஜனங்களை ஒருமுறை பார்த்தான். எல்லோரும் கணத்தில் அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டார்கள். சந்திரநாத் மேலும் சிறிது நேரம் வரையில் அதிலேயே நின்றுவிட்டு உள்ளே நுழைந்தான். எதிரில் ஷாலிமா நின்றாள். அப்போது அவளிடம் நிரந்தரமாக உறைந்து கிடந்த சோகத்தின் திரை முழுவதும் விலகியிருக்க ஒருவித ரௌத்திரமே காணப்பட்டது. அவள் அவனை ஒரு முறை உற்று பார்த்துவிட்டு மெல்ல சிரித்து கொண்டே, ஷலிமா, உள்ளே போ, இது என்ன பைத்தியகாரத்தனம் என்று ஒரு மாதிரியாக சொன்னான். அவளோ அதை அலட்சியமாக கேட்டுக்கொண்டு அங்குமிங்குமாக நடந்து கொண்டிருந்தாள். அப்போதுதான் அந்த தந்தி வந்தது. சந்திரநாத் அதை வாங்கி படித்ததும், ஷலிமா, எல்லோரும் சௌக்கியமாக டாக்காவிலே இருக்கிறார்களாமே என்று தந்தியை நீட்டினான். உடனே உண்மையாகவா என்று கூச்சலிட்டு கொண்டே அவள் ஓடி வந்தாள். பிறகு கொஞ்ச நேரம் அங்கும் இங்குமாக சிறு குழந்தையைப் போலவே குதித்து குதித்து ஓடித் திரிந்தாள். பிறகு அவனுக்கு அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு, என்னை எப்போது டாக்காவிற்கு அனுப்பப் போகிறீர்கள் என்று கேட்டாள். நீ எப்போது போக விரும்புகிறாயோ, அவ்வளவு சீக்கிரமாக போக முடியுமோ அது உங்களையே பொறுத்தது. சந்திரநாத் சிறிது வரையில் யோசித்து கொண்டிருந்து விட்டு சொன்னான். சலிமா, எதிர்பாராமல் திடீர் திடீரென்று எங்குமே கலகங்கள் முளைத்து விடுகின்றன. அதனால்தான் யோசிக்கிறேன். அல்லது அதற்குள் அவன் இடைமறித்து, நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், என்னை வண்டியிலே ஏற்றிவிட்டாலே போதும், எப்படியாவது நான் போய்விடுகிறேன் என்றாள். இதை கேட்டதும் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. ஷலிமா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு சந்திரநாத் இதையே சொன்னான். ஒன்றும் அவசரப்படாதே ஷலிமா, எப்படியாவது உன்னை அங்கே கொண்டு போய் சேர்த்து விடுகிறேன். நினைத்தவுடனே எதையும் செய்துவிடக்கூடிய நேரம் இதுவல்ல என்பதை நீயே நன்றாக உணருவாய். அவள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு மௌனமாக இருந்தாள். பிறகு எழுந்து சென்று அங்கே கிடந்த பச்சனத்தட்டை எடுத்துக்கொண்டு வந்து அவனுக்கு முன்பாக வைத்திருந்தாள். விருந்தாளி சாப்பிடும் முன் வீட்டுக்குடையவனாக ஒரு இந்து சாப்பிடுகிற வழக்கம் இல்லையே.
அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் சாப்பிடும் முன் நான் எதையும் தொடமாட்டேன் என சத்தியம் செய்து விட்டேன் என்று வைத்து கொண்டால் அவள் பேச்சை நிறுத்திவிட்டதை எடுத்து தட்டை நீட்டினாள். அவன் அந்த தட்டை வாங்கி தன்னுக்கு முன்னால் வைத்து கொண்டு அவளுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். மறுபடியும் அவள் தொடங்கினாள். ஒரு முஸ்லிம் பெண் கொடுக்க உயர்ந்த ஹிந்து குடும்பத்திலே பிறந்த நீங்கள் உண்ணக்கூடாது என்று இருக்கிறீர்களா? அவ்வளவில் அவன் சாப்பிடத் தொடங்கினான். அப்பால் இரண்டு பேருமாகவே பட்சணங்களை காலி செய்தார்கள். பிறகு அவள் சந்திரநாத்தை பார்த்து, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், ஒளிக்காமலே சொல்லுகிறீர்களா என்று கேட்டாள். அவன் வெறுமனே தலையை மட்டும் அசைத்து தன் சம்மதத்தை தெரிவித்தான். சில மணி நேரத்துக்கு முன் நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நீங்கள் என் மீது வெறுப்பு கொள்ளவில்லையா? மறைக்காமல் சொல்லுங்கள். அவன் சாந்தமான குரலில், ஷலிமா, எதற்காகவும் நான் கோபிக்குவதில்லையே என்றான். ஆனாலும் என் அறிவில்லாத வார்த்தைகளை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். சொல்லிவிடவில்லை. என்னுடைய மனம் சாந்தி அடையவில்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு எது இஷ்டமோ அதன்படி என்னை தண்டித்து விடுங்கள். சரி, தண்டிக்கிறேன். அதற்குரிய நேரம் வரட்டும். ஏனோ இரண்டு பேருமாக சிரித்தார்கள். மறுநாள் அதிகாலையிலேயே அந்த வீட்டு வாசலை ஒரு வண்டி வந்து நின்றது. சந்திரநாத் அது யார் என்று பார்க்க ஆளை அனுப்பினான். அதற்குள் அந்த கிழவர் உள்ளே வந்து விட்டார். முதிர்ந்த நிலையிலுமே அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இளமையாக தொட்டு காட்டின. சந்திரநாத் என்று முதலில் ஆத்திரத்தோடு கத்தினார். அவன் ஒன்றும் புரியாமலே ஓடி வந்து நமஸ்காரம் தாத்தா என்று வணங்கினான். அவர் அவனுடைய வணக்கத்தை ஏற்கவில்லை. மேலும் ஆத்திரம் கொண்டவராய், நீ அந்நிய மதத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை இங்கே வைத்திருக்கிறாயாமே என்று உருமினார். அவன் ஒன்றுமே பேசவில்லை. அவருடைய கோபம் மேலும் உச்சநிலைக்கு கிட்டியது. எதற்காக அவளை நீ இங்கே வைத்திருக்க வேண்டும்? எங்கள் இந்து தர்மத்திற்கு சாவுமணி அடித்து விட்டாயே. அப்போதுதான் அவள் வாயை திறக்க மெல்ல பதில் சொன்னான். தாத்தா, இதனால் நான் இந்து தர்மத்திற்கு சாவுமணி அடிக்கவில்லை. உண்மையில் இந்து தர்மத்தை சாகவிடாமல் காப்பாற்றி விட்டேன். கிழவர் தம் வாயில் வந்தபடியெல்லாம் திட்டிக்கொண்டே வெளியே சென்று வண்டியில் ஏறிவிட்டார்.
அவன் அவர் பின்போடு போய் நமஸ்கரித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தான். அதுவரைக்கும் உள்ளே நின்ற சலீமா அப்போதுதான் முன் ஹாலுக்கு வந்து சேர்ந்தாள். அவளுடைய முகம் கொஞ்சம் வாடியிருந்தது. அதை பார்த்ததும், இந்த மனிதர்களுடைய எந்த விதமான வார்த்தைகளையும் நீ பொருட்படுத்தக்கூடாது. அவர்கள் பாட்டன் சொன்னான் அப்பன் செய்தான் என்று தர்மம் பேசுவார்கள். சலீமா, இது என் வீடு, ஆதலால் உனக்கும் உரிமை உண்டு. எனவே நீ சிந்திக்க நியாயமே இல்லை என்று ஆறுதல் சொன்னான். அவள் சிறிது நேரம் வரையில் ஒன்றுமே பேசாமல் இருந்துவிட்டு, எப்படியாயினும் என்னை சீக்கிரம் அனுப்பிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். இதை கேட்டதும் அவனும் சரி என்று தலையை அசைத்தான். அன்றைக்கே புறப்படுவதற்குரிய எல்லா ஆயுத்தங்களையும் செய்து முடித்தார்கள். அவனுடைய மோட்டார் வண்டியை சாரதி வாயிலேயே கொண்டு வந்து நிறுத்திவிட்டு வெளியே வந்து நின்றான். சந்திரநாத் தன் அறையிலிருந்து புறப்பட்டு நேரே அவள் இருந்த அறையை நோக்கி நடந்தான். அவள் வருவதைக் கண்டதும் ஷலிமா எழுந்து நின்று, புறப்பட ஆயுத்தமா என்று கேட்டாள். ஆம், இதை உன் கைப்பெட்டியில் உள்ளே வை. எதற்காக இதை நான் வைத்து கொள்ள வேண்டும்? அவர்களும் எல்லாவற்றையும் எழுந்தே போயிருக்கிறார்கள். அது அவசியம் உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் இவ்வகையிலும் எதற்கும் பரவாயில்லை. ஐயோ, இதில் எத்தனை ஆயிரம் தந்திருக்கிறீர்கள்? வாரமாக இருக்கிறதா? அவள் பேசாமல் நின்றாள். அதை வாங்கி அவளது கைப்பெட்டியை திறந்து அவனே வைத்து விட்டான். மோட்டார் வண்டி பாதையிலே போய்கொண்டிருந்தது. சந்திரநாத்தே வண்டியை ஓட்டிக்கொண்டு போனான். ஷாலிமா பின்புறத்து ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தாள். இடையில் எதற்காக மோட்டார் வண்டியை நிறுத்திவிட்டு வருகிறீர்கள் என்று அவள் கேட்டாள். நான் இப்போது உங்கள் மதத்தை சேர்ந்தவர்கள் வாழ்கிற இடத்துக்கு வருகிறேன். அவர்களோ இன்று ஜாதி மதவெறியில் நமக்கும் வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். அபாயம் வந்தாலும் நான் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் ஏற்பேன். எனக்காக மற்றவர்கள் ஏன் அகப்பட்டு கொள்ள வேண்டும் என்று எண்ணியதில் என்று யோசித்தான். அவன் உடனே வண்டியை நிறுத்துங்கள் என்று கூச்சலிடத் தொடங்கிவிட்டாள். கடைசியில் வண்டியை நிறுத்தியே அவளை சமாதானம் செய்ய முடிந்தது. பிறகு அவளும் முன்பக்க ஆசனத்திற்கு வந்து உட்கார்ந்து கொண்டாள். வண்டியும் மறுபடியும் போய்கொண்டிருந்தது. இடையில், ஷலிமா, நீ ஒரு முஸ்லிம் பெண். உங்கள் ஜாதி பெண்கள் ஆச்சாரப்படி வெளியே தலையை கூட நீட்டுவதில்லை. அப்படி இருக்க அந்நிய மதத்தவனாகிய ஒருவனுக்கு பக்கத்தில் நீ உட்கார்ந்திருக்கிறாயே என்று அவள் பேச முடிப்பதற்குள்ளாகவே அவள் தொடங்கிவிட்டாள்.
எல்லா மதத்திலும் இப்படியான உளுத்து போன கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் இருக்கின்றன. அது உண்மையில் நியாயமென்றே வைத்து கொண்டாலும் நீங்கள் சம்பந்தப்பட்ட மட்டில் என்னை யாரும் தடுக்க முடியாது. அவன் திரும்பி அவளை பார்த்து கொண்டே ஏன் அப்படி என்று கேட்டாள். அது என் இஷ்டம். மறுபடியும் சந்திரநாத் திரும்பி அவளை பார்த்தாள். இரண்டு பேருடைய உள்ளத்திலும் உண்டான மலர்ச்சி அவர்கள் முகங்களின் வெளியாகி மறைந்தது. வண்டி மேலே போய்க் கொண்டிருந்தது. இன்னும் எத்தனை மைல் போக வேண்டும் என்று இடையில் ஷலிமா கேட்டாள். பாதி தூரத்துக்கு மேல் வந்துவிட்டோம். இனி இந்துக்களினால் எந்த அபாயமும் வராது. நீ பயமின்றி இருக்கலாம். அவள் இதை கேட்டதும், ஆனால் இனிதான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அல்லவா? என் உயிர் போன பிறகு உங்களுக்கு ஏதேனும் தொந்தரவு வரலாம் என்று சொல்லிவிட்டு மெல்ல சிரித்தாள். ஷலிமா, நீயோ ஒரு பெண். எப்போதும் பெண்களை காப்பாற்ற ஆண்கள் தங்களை தியாகம் செய்வதுதான் தர்மம். நீ நினைப்பது தப்பு. இந்த தர்மங்களை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனாலும் நான் அப்படித்தான் செய்வேன். அதை யாரும் தடுக்க முடியாது. சந்திரநாத் மௌனமாகவே வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றான். போக வேண்டிய தூரத்தில் பெரும் பகுதி கவிழ்ந்து விட்டதல்லவா என்று இடையில் அவள் கேட்டாள். அவனும் ஆம் என்று தலையை அசைத்தான். ஒரு சந்திப்பில் திரும்பிய உடனே திடீரென்று ஒரு ஜனக்கூட்டம் எதிரே காட்சி கொடுத்தது. அவர்களது நிலையை கண்டதும் சந்திரநாத் திகைத்து வண்டியை நிறுத்திவிட்டான். அந்த கூட்டத்திலிருந்த சிலர் வேகமாக அவர்களது வண்டி நோக்கி ஓடி வந்தார்கள். அதற்குள் ஒருவன் தூரத்திலிருந்தே கல் ஒன்றை வீசி எறிந்தான். அது வண்டியின் முன்புறத்தில் பட்டு தெரித்து கண்ணாடியை உடைத்து விட்டது. ஒரு கண்ணாடி துண்டு சந்திரநாத்தின் நெற்றியில் பறந்து இரத்தத்தை பெருக செய்தது. கணத்துள் ஷலிமா அந்த ஜனக்கூட்டத்தின் முன்பாக நின்றாள். அவளை பார்த்ததும் இவள் ஒரு உயர்ந்த ஜாதி முஸ்லிம் பெண் என்பதை எல்லோரும் உணர்ந்து கொண்டார்கள். உடனே சிலர் பின்வாங்கி ஒதுங்கினார்கள். மட்டும்தான் நின்றாள். அதற்குள் ஒருவன் சொன்னான், அடே, இவன் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும். எல்லோரும் சந்திரநாத்தையே பார்த்தார்கள். அந்த கூட்டத்தின் ராட்சச எதிர்ப்பை அடக்கி ஷலிமாவின் குரல் எழுந்து கேட்டது. எல்லோரும் விலகுங்கள். உங்கள் ஜாதியை, உங்கள் மதத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்களை பாதுகாத்த இந்த மகான் யாராக இருந்தாலும், எந்த மதத்தவராக இருந்தாலும் என்ன, நீங்கள் உங்கள் மதத்தாரும் அவர் காலடியில் மண்டியிட்டு வணங்க வேண்டி கடமைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்.
நான் யார் என்று இன்னும் நீங்கள் உணரவில்லையா? என்னையும் என்னை போன்ற உங்கள் மனிதர்களையும் காப்பாற்றிய உங்கள் ஆண்டவனின் அன்பரது புனித உள்ளத்தை புண்படுத்தி விட்டீர்களே. பேச்சை நிறுத்திவிட்டு எல்லோரையும் ஒருமுறை நிமிர்ந்து பார்த்தாள். அத்தனை பேரும் அசையாமல் அப்படியே நின்றார்கள். பிறகு அவள் தன் புடவையின் ஒரு தலைப்பை கிழித்து அவனது நெற்றியில் வழிந்த இரத்தத்தை துடைத்து கட்டு போட்டாள். சந்திரநாத் அசையாமல் அப்படியே இருந்தான். முன்புறத்தில் நின்றவர்களில் சிலர் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டனர். உள்ளே அவன் வண்டியை விட்டு இறங்கி நின்று இதையே சொன்னான். நான் இந்துவாக பிறந்து விட்டேன், நீங்கள் முஸ்லிம்களாக பிறந்து விட்டீர்கள். ஆயினும் என்ன, நாம் எல்லோரும் இந்த நாடு பெற்ற குழந்தைகள்தானே. அவ்வளவோடு நிறுத்தி கொண்டு அந்த கூட்டத்தை நோக்கி நமஸ்கரித்தான். அதை பார்த்து கொண்டு நின்ற ஒரு வயோதிகர் அருகில் வந்து அவன் கைகளை பிடித்து தன் கண்களில் ஒத்தி கொண்டார். வண்டி புறப்படும் போது கூட்டத்தினர் எல்லோருமே அமைதியாக நின்று வணக்கத்தை தெரியப்படுத்தினார்கள். வண்டி போய்கொண்டு இருந்தது. ஷலிமா என்றான் சந்திரநாத். அவள் தன் கையில் அவனது நெற்றியை தடவிக்கொண்டு வலிக்கிறதா என்று கேட்டாள். சந்திரநாத் சொன்னாள், வலி எப்போதோ மறைந்துவிட்டது. அதற்கு மாறாக உடம்பு முழுவதும் குளிர உள்ளம் இனிக்கிறது ஷலிமா. உடனே அவள் அவனது கையை பிடித்து தன் கண்களில் ஒத்தி கொண்டாள். அந்த கையில் இரண்டு துளி நீர் ஒட்டி கொண்டு இருந்தது. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு மனிதநேயம், மதப்பற்று என்றால் என்னவென்று தெரிந்திருக்கும். மதம் என்பது ஒன்று இல்லை, அனைத்து மதமும் சமம் என்பதே இந்த கதை தெரிவிக்கின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்துக்குங்க. நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.